Learn Hindi through Tamil. இன்னைக்கு வந்து பார்ட் நம்பர் 103 103 பார்க்குறோம். ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ் தான். எப்போல்லாம் சேனல் லைக் பண்ணுறீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாகராஜன் RPP Hindi Pandit போட்டுறாகவும். என்ன சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, மே அந்தர் ஆத்தாகும் அப்படின்னா நான் உள்ள வரேன்னு அர்த்தம். சரிங்களா? மே அந்தர் ஆத்தாகும் அப்படின்னா நான் உள்ள வரேன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து வந்து ராஜ் உள்ள வரான், அதை ஹிந்தியில் எப்படி சொல்ல பார்த்தீங்கன்னா ராஜ் அந்தர் ஆத்தாகும். ராஜ் அந்தர் ஆத்தாகும் அப்படின்னா வந்து ராஜ் உள்ள வரான்னு அர்த்தம். அப்புறம் வந்து நீ சீக்கிரம் போ, அது ஹிந்தியில் எப்படி சொல்ல பார்த்தீங்கன்னா தும் ஜல்தி ஜாவோ. தும் ஜல்தி ஜாவோ அப்படின்னா வந்து நீ சீக்கிரம் போன்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய், அது ஹிந்தியில் எப்படி சொல்ல பார்த்தீங்கன்னா கியா ஆப் கர் ரஹா ஹே. கியா ஆப் கர் ரஹா ஹே. கியா ஆப் கர் ரஹா ஹேனா நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்து வந்து இப்போது என்ன செய்ய வேணும், அதை ஹிந்தியில் எப்படி சொல்ல பார்த்தீங்கன்னா ஆப் கியா கர்னா ஹே. ஆப் கியா கர்னா ஹே அப்படின்னா வந்து இப்போ என்ன செய்ய வேணும் அப்படிங்கிற மீனிங். அடுத்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா நான் எழுதலாமா, அது ஹிந்தியில் எப்படி கேட்பீங்க பார்த்தீங்கன்னா கியா மே லிக் சக்தா ஹூம். கியா மே லிக் சக்தா ஹூம் அப்படின்னா வந்து நான் எழுதலாமான்னு அர்த்தம். அடுத்து வந்து இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, அது ஹிந்தியில் எப்படி சொல்லுங்க பார்த்தீங்கன்னா தோடா அவுர் லே லீஜி. தோடா அவுர் லே லீஜி அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மீனிங். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், அது ஹிந்தியில் எப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா மே ஆப்கா கர் ஆ ரஹா ஹூம். மே ஆப்கா கர் ஆ ரஹா ஹூம் அப்படின்னா வந்து நான் உங்கள் வீட்டுக்கு வரேன்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா நீ என்ன பார்த்துட்டு இருக்க, அது ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்கன்னா தும் கியா தேக் ரகாத்தா. தும் கியா தேக் ரகாத்தா அப்படின்னா நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் வந்து என்னை பார்க்க விடு, அது ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்கன்னா முஜே தேக்னே தோ. முஜே தேக்னே தோ அப்படின்னா என்னை பார்க்க விடு அப்படிங்கிற மீனிங். இன்னைக்கு வந்து இந்த சென்டென்ஸ் போதும். ரிமைனிங் அப்கமிங் செஷனில் பார்க்கலாம். தன்யவாத்.